வணக்கம். டி முகிதீன் ஆசிஃப், இரண்டாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். அற்புதமான நாசிலெமாக். கடந்த 10 ஆண்டுகளாக மலேசியா சென்று வருகிறேன். ஒவ்வொரு முறையும் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். மலேசியாவுக்கு சுற்றுலா செல்பவர்கள் பத்துமலை முருகன் கோயில், இரட்டை கோபுரம் போன்ற இடங்களுக்கு தவறாமல் செல்வார்கள். இந்தியாவிலிருந்து மலேசியா செல்பவர்கள் பெரும்பாலும் இந்திய உணவு வகைகளையே தேடுவார்கள். மலேசியா உணவு வகைகள் சுவையாக இருக்கும் என்பது பெரும்பாலானவர்களுக்கு தெரிவதில்லை. புது புது உணவு வகைகளை அங்கே காணலாம். மலேசியா உணவு வகைகளில் முக்கியமானது நாசிலெமாக். இது மலேசியாவின் தேசிய உணவு. மலாய் மக்களின் முக்கியமான உணவு. மலேசியாவிலும் சிங்கப்பூரிலும் இது புகழ்பெற்ற உணவு. நாசிலெமாக் என்கிற பெயர் மலாய் மொழியிலிருந்து வந்தது. நாசி என்றால் அரிசி, லெமாக் என்றால் கொழுப்பு அல்லது கொழுப்பான பொருள். தேங்காய் பாலில் வேக வைத்த சோறும் காரமான சம்பல், மொறுமொறுப்பான நெத்திலி, வறுத்த வேர்க்கடலை, குளிர்விக்கும் வெள்ளரி துண்டு, வேக வைத்த முட்டை அல்லது ஆம்லெட் ஆகியவற்றுடன் இணைந்த சுவையான உணவு. வாழை இலையில் மடித்து அழகாக கட்டி வைத்திருப்பதை பார்க்கும் போதே சாப்பிட தோன்றும். மலேசியர்கள் காலை உணவாக நாசிலெமாக் சாப்பிடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். எளிமையான ஆனால் சுவையான நாசிலெமாக்கை பாரம்பரிய உணவு வகைகளில் ஒன்றாகவே பாதுகாக்கின்றனர். மலேசியாவின் பெருநகரங்கள் முதல் கிராமங்கள் வரை எல்லா இடங்களிலும் இந்த உணவு கிடைக்கும். நான் மலேசியா செல்லும் போதெல்லாம் தினமும் நாசிலெமாக் சாப்பிடுவதற்காக உணவகங்களை தேடிச் செல்வேன். ஒரு முறை சாப்பிட்டு அதன் சுவையை உணர்ந்தால் தொடர்ந்து சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை வரும். மலேசியா செல்லும் போதெல்லாம் நாசிலெமாக் சாப்பிடாமல் வந்தால் மலேசியா சென்று வந்தது முழுமை பெறாதது போலவே தோன்றும். இனி மலேசியா செல்பவர்கள் ஒரு முறையாவது நாசிலெமாக் உணவை சுவைத்து பாருங்கள். சென்னையிலும் இது கிடைக்கிறது. நன்றி.